அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. காற்றும் நின்றது. மறுநாள் அதிகாலையில நமச்சிவாய வைத்தியர் வீட்டில இருந்து மாமல்லரும் பரஞ்சோதியும் கிளம்புறாங்க. கொள்ளிட நதியை தாண்டி பல்லவ சைனியம் நிக்குது. மாமல்லரும் பரஞ்சோதியும் பல்லவ சைனியத்தை போய் அடையிறாங்க. அடைஞ்ச உடனே குதிரைப்படையை மட்டும் தன்னோட கூட்டிட்டு காலாட்படைய கொஞ்சம் சாவகாசமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லரும் பரஞ்சோதியும் குதிரைப்படையோட கிளம்புறாங்க. சூரியன் அஸ்தமிக்க கூடிய நேரத்துல தென்பெண்ணை கரையை போய் சேர்றாங்க. ஆனா மாமல்லர் நேத்து இருந்த அளவுக்கு சந்தோஷமா இன்னைக்கு இல்லை. அவரோட முகம் முழுக்க கவலை நிரம்பி இருக்குது. மாமல்லர் ஏன் கவலையோட இருக்காருன்னா, நேத்து மாமல்லர் திருநாவுக்கரசரை பார்க்க போனார்ல, பார்க்க போன இடத்துல திருநாவுக்கரசர் என்னவோ மாமல்லருக்கு நல்ல ஆசைகள் தான் வழங்கியிருக்காரு. ஆனா சிவகாமியை பத்தியும் ஆயனரை பத்தியும் கேட்டிருக்கிறாரு. உடனே மாமல்லர் சிவகாமியும் ஆயனரும் மண்டபப்பட்டு கிராமத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே, அப்படியா, மண்டபப்பட்டு கிராமம் ரொம்ப அழகான கிராமம், அவங்கள திரும்ப பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லணும் அப்படின்னு சொல்ற திருநாவுக்கரசர் மாமல்லர் கிட்ட சொல்றாரு. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் இந்த பாடலுக்கு சிவகாமி நடனம் ஆடும்போது மயங்கி விழுந்தாளா இல்லையா, அந்த குழந்தைய அப்ப பாக்குறச்ச எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு ஏதோ மிகப்பெரிய துன்பம் வரப்போறதா என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால நான் ஆயனர்கிட்ட ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த பெண்ணுக்கு ஒன்னும் நேராமல் இருக்கணுமே, ஏகாம்பரநாதர் தான் கருணை புரியணும் அப்படின்னு மாமல்லர்கிட்டையும் சொல்லுதாரு. இதை கேட்டதுல இருந்து மாமல்லருக்கு மனசே சரியில்லை. சிவகாமிக்கு ஒன்னும் நடக்காம இருக்கணுமே அப்படிங்கிறத ஒரு மந்திரம் மாதிரி அவரோட மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த நிமிஷமே சிவகாமியை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு மாமல்லர் வராரு. காற்றை விடவும் வேகமா தன்னோட குதிரையை செலுத்துறாரு மாமல்லர். பிரபு, குதிரையை கொன்று விடுறதா உத்தேசமா அப்படின்னு பல தடவை பரஞ்சோதி எச்சரிக்கை செய்துதான் அவரை நிறுத்த வேண்டியிருக்கு. மண்டபப்பட்டு கிராமத்துக்கு கண்ணன் அனுப்பி ரெண்டு நாள் ஆச்சு, கண்ணன் ஏன் நம்மளுக்கு இன்னும் எந்த செய்தியவும் கொண்டு வரல அப்படின்னு மாமல்லர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மாமல்லர் தென்பெண்ணை நதிக்கரையை தாண்டி கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கிறாரு. கண்ணன் தன்னோட ரதத்துல எதிர்த்தாக்குல வந்து நிக்கிறான். அவனை பார்த்த உடனே மாமல்லருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஒருவேளை இவன் சிவகாமியை கூட்டிட்டு கூட வந்திருப்பானோ அப்படின்னு கூட அவருக்கு ஒரு எண்ணம் ஓடுது. சச்சா, அது எப்படி இவன் கூட்டிட்டு வந்திருக்க முடியும் அப்படின்னு அவரே அவரை சமாதானம் பண்ணிக்கிறாரு. கண்ணன் மாமல்லர் கிட்ட சொல்றான், ரெண்டு வாரத்துக்கு முன்னக்கூட்டியே மகேந்திர பல்லவர் தூதுவர்களை அனுப்பி சிவகாமியவும் ஆயனரையும் காஞ்சிக்கு கூட்டிட்டு போயிட்டாராம் அப்படிங்கிறான். இதை கேட்ட உடனே மாமல்லருக்கு அது கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்தா கூட ஓரளவுக்கு ஆறுதலையும் மனசாந்தியவும் கொடுக்குது. வழியில என்னவோ சிவகாமிய பார்க்க முடியாதுங்கிறது உண்மைதான், ஆனா அவ காஞ்சியில பத்திரமா இருப்பா அப்படிங்கிற எண்ணம் மாமல்லருக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. எதுக்காக இவ்வளவு அவசரமா மகேந்திர பல்லவர் ஆயனரையும் சிவகாமியவும் காஞ்சிக்கு கூப்பிட்டாரு? எதுக்காக தம்மையும் பாண்டிய சைனியத்தை தொடர்ந்து போகாம திரும்பி வரும்படி கட்டளை இட்டிருக்கிறாரு. இப்படி ஒன்னொன்னா யோசிக்கிறாரு மாமல்லர். ஒருவேளை நம்மளோட ஆசை நம்ம அப்பாக்கு தெரிஞ்சிருக்குமோ, உடனே கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்காகத்தான் கூப்பிடுறாரோ, இப்படியும் யோசிக்கிறாரு. இந்த மாதிரி பல விஷயத்த மனசுல போட்டு யோசிக்கிறது மட்டும் இல்ல, பரஞ்சோதி கிட்டையும் கேட்டுட்டு இருக்கிறாரு, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி வராக நதி கரையில தங்கிட்டு மறுநாள் காலையில எல்லாரும் காஞ்சிக்கு கிளம்புறாங்க. இன்னைக்கு காஞ்சிக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறதே எல்லாரோட மனசுலையும் தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. வராக நதியிலிருந்து ஒரு காத தூரம் கூட வந்திருக்க மாட்டாங்க. ரெண்டு குதிரை வீரர்கள் இவங்களுக்கு எதிரால வராங்க. வந்த ரெண்டு பேரும் காஞ்சியினுடைய தூதுவர்கள்னு தெரியுது. ரெண்டு பேருமே மாமல்லருக்கும் பரஞ்சோதிக்கும் வணக்கத்தை செலுத்திட்டு சக்கரவர்த்தியோட ஓலை அப்படின்னு சொல்லி மாமல்லருக்கும் பரஞ்சோதிக்கும் தனித்தனியா ஓலைகளை கொடுக்குறாங்க. மாமல்லரும் பரஞ்சோதியும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஓலைகளை படிக்க தொடங்குறாங்க. அவர்கள் ஏறி இருந்த குதிரைகள் நின்றன. ஓலைகளை கொண்டு வந்திருந்த தூதர்கள் நின்றார்கள். மாமல்லரை தொடர்ந்து வந்த வீரர்கள் நின்றார்கள். அவர்களுக்கு கொஞ்ச தூரத்திற்கு பின்னால் பெரும் புயலை போல புழுதி படலத்தை கிளப்பி கொண்டு வந்திருந்த குதிரை படைகள் நின்றன. சற்று நேரம் காற்றும் கூட வீச மறந்து நின்றது. மரக்கிளைகளும் இலைகளும் அசையாமல் நின்றன. இப்படி இயற்கையே ஸ்தம்பிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த ஓலையில என்ன எழுதி இருந்துச்சு? மகேந்திர பல்லவரின் ஓலையில ஒரு சில வரிகளை படிச்ச உடனே மாமல்லருக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துருது. ஓலை அப்பா எழுதினது தானா அப்படின்னு. உடனே அவர் அந்த ஓலையினுடைய எல்லா பக்கத்தையும் திருப்பி பாக்குறாரு. அவர் நினைக்கிற மாதிரி அந்தரங்க அடையாளங்கள் சரியா இருக்கான்னு பாக்குறாரு. தூதர்களை பாக்குறாரு. எல்லாமே சரியா இருக்கு. அப்போ அவர் வந்து ஒரு முடிவுக்கு வராரு, கண்டிப்பா இது அப்பா எழுதின ஓலை தான் அப்படின்னு சொல்லி. அந்த ஓலையை படிக்க படிக்க அவரோட உடம்பெல்லாம் நடுங்குது, படபடக்குது. முகத்துல முத்து முத்தா வியர்வை துளிர்க்க ஆரம்பிக்குது. கண்கள் கலங்கி கண்ணீர் பெருகி அடிக்கடி எழுத்த மறைக்க ஆரம்பிக்குது. ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த ஓலையை படிச்சு முடிக்கிறார். அந்த ஓலையில என்ன எழுதி இருந்துச்சுன்னா, அருமை புதல்வன் வீரமாமல்லனுக்கு கர்வபங்கம் படைத்த தந்தை மகேந்திரவர்மன் கண்ணில் கண்ணீருடனும் மனதில் துயரத்துடனும் எழுதி கொண்டது அப்படின்னு ஆரம்பிக்குது அந்த ஓலை. மகனே, என்னுடைய சாணக்கிய தந்திரம் எல்லாமே வீணா போச்சு அந்த புலிகேசி கிட்ட. நான் ஏமாந்து போயிட்டேன். உன்னோட நேர்மையான யோசனையை நான் கேட்டிருக்கணும். அதை கேட்டிருந்தா எனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ரெண்டு வாரம் காஞ்சி அரண்மனையில இருந்து நட்புரிமை கொண்டாடிட்டு வெளியே போன புலிகேசி நமக்கு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிட்டான். எல்லா கிராமங்களையும் பட்டணங்களையும் கொளுத்தவும் சிற்பங்களை உடைக்கவும் குடிமக்களை இம்சிக்கவும் அந்த அரக்கன் கட்டளையிட்டு இருக்கிறானா. பல்லவகுமாரா, இதை நான் உன்கிட்ட எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல.
பல்லவ ராஜ்யத்தின் சிறந்த கலைச்செல்வம் பறிபோய் விட்டதோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. மாமல்லா, என்னை மன்னிச்சிரு. நான் செஞ்ச தவறுகளுக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ள நான் இப்ப புறப்படுறேன். நமது குடிமக்களை காப்பாற்ற கோட்டையில் இருக்கக்கூடிய சைனியத்தை அழைச்சிட்டு நான் கிளம்புறேன். சேனாதிபதி கலிப்பகையும் என் கூட வராரு. குமாரா, காஞ்சி சுந்தரி பாதுகாப்பின்றி அனாதையாக இருக்கிறாள். நீயும் உன் தோழன் பரஞ்சோதியும் தான் அவளை காப்பாற்ற வேண்டும். நான் காஞ்சி கோட்டைக்கு திரும்பி வருவேனாங்கிறது சந்தேகம்தான். உன்னை உயிரோட பாப்பேனாங்கிறது கூட நிச்சயம் இல்லை. போர்க்களத்தில் எனக்கு வீர மரணம் கிடைச்சா அதை காட்டிலும் நான் பெறக்கூடிய பேரு இனிமேல் வேறொன்றும் இல்லை மகனே. மகனே, நான் செய்த துரோகத்தை மன்னித்து மறந்துவிடு. என்னையும் அடியோடு மறந்துவிடு. அறுநூறு ஆண்டுகளாக வாழையடி வாழையாய் வந்த பல்லவ வம்சத்துக்கு இனிமேல் உன்னை தவிர வேறு கதி இல்லைங்கிறத மட்டும் மறந்துடாத. மாமல்லர் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஓலையை படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே தளபதி அவருக்கு வந்த ஓலையை படிச்சு முடிச்சுட்டாரு. ஏன்னா தளபதி பரஞ்சோதிக்கு சக்கரவர்த்தி எழுதின ஓலை ரத்தின சுருக்கமா தான் இருக்குது. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அருமை பரஞ்சோதிக்கு, நீ என்ன பல தடவை கேட்டிருக்க, உங்களோட வாழ்க்கையில நீங்க தவறே செய்தது கிடையாதான்னு. நான் ஒவ்வொரு தடவையும் அகம்பாவத்துடன் கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய தவறை நான் செஞ்சுட்டேன். ராஜதந்திரத்தினால் சத்ருவை நண்பனாக மாற்ற முடியும்னு நான் நினைச்சது தப்பு. அதனுடைய பலன் நேர்மாறா அமைஞ்சிருக்கு. இந்த தவறுக்கு பிராயச்சித்தம் செய்யறதுக்காக இதோ நான் போர்க்களத்துக்கு கிளம்பிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல நீ என் பக்கத்துல இல்லையேங்கிறது எனக்கு பெரிய வருத்தம் தான். ஆனாலும் மாமல்லனுக்கு அருகில நீ இந்த சமயம் இருக்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. நான் பல தடவை உன்கிட்ட சொல்லி இருக்கேன், மறந்துடாத. பல்லவ வம்சம் சந்ததியின்றி நசித்து போகக்கூடாது. மாமல்லனை நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். மாமல்லர் தனக்கு கொடுக்கப்பட்ட ஓலையை ரெண்டு மூணு தடவை படிச்சதுக்கு அப்புறம் பரஞ்சோதி கிட்ட ஏதோ சொல்றதுக்கு நினைக்கிறாரு. ஆனா அவரோட வாயிலிருந்து வார்த்தைகளே வரல. இதனால என்ன பண்றாரு, அந்த ஓலைய பரஞ்சோதி கையில கொடுக்கறாரு. பரஞ்சோதி அதை கடக்கடன் படிச்சு முடிச்சுட்டு மாமல்லரை பார்த்து சொல்றாரு, ஐயா, நான் குதிரைப்படையோட முதல்ல போறேன். நீங்க இங்கேயே தங்கி பின்னால் வரும் காலாட்படையோட சேர்ந்து வாங்க அப்படிங்கிறாரு. நல்ல காரியம் தளபதி. என்னோட உடம்பு தான் இங்க இருக்குது, என்னோட உசுறு ஏற்கனவே அப்பாக்கு பக்கத்துல போயிருச்சு. இனிமேல் வழியில தங்குறதுங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. காலாட்படை வருகிறபடி வரட்டும், குதிரைப்படையுடன் நாம் முன்னதாகவே செல்வோம் அப்படிங்கிறாரு மாமல்லர். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான குதிரைகளின் நாலு கால் பாய்ச்சலில் அந்த பிரதேசமே அதிர ஆரம்பிக்குது. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் ஒரே புழுதி படலம்தான். இவங்க ரெண்டு பேருமே மகேந்திர சக்கரவர்த்திக்கு உறுதுணையா நிப்பாங்களா போர்க்களத்துல? போர்க்களத்தில் சந்திக்கலாம்.